ஓம் திருக்கடிகை தேவா போற்றி. ஓம் திருமாமகள் கேள்வா போற்றி. ஓம் யோக நரசிங்கா போற்றி. ஓம் ஆழிகை அங்கா போற்றி. ஓம் அக்கார கனியே போற்றி. ஓம் அனுமனுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. ஓம் எக்காலத்தும் மேந்தாய் போற்றி. ஓம் எழில்தொல் இம்மிராமா போற்றி. ஓம் சங்கர பிரியனே போற்றி. ஓம் சாரங்க விர்கையா போற்றி. ஓம் உலகமுண்டவாயா போற்றி. ஓம் உவப்பில் கீர்த்தியம்மா போற்றி. ஓம் அடியவர் கருள்வாய் போற்றி. ஓம் அனைத்துலகமுடையாய் போற்றி. ஓம் தாமிரை கண்ணா போற்றி. ஓம் காமனை பயந்தாய் போற்றி. ஓம் உழி முதல்வா போற்றி. ஓம் ஒளிமணி வண்ணனே போற்றி. ஓம் ராவணகந்தனே போற்றி. ஓம் இலங்கை எரித்த பிரானே போற்றி. ஓம் பெற்றமாலியே போற்றி. ஓம் பேரில் மணாலா போற்றி. ஓம் செல்வநாராயணா போற்றி. ஓம் திருக்குறளா போற்றி. ஓம் இளங்குமரா போற்றி. ஓம் விளக்கொலியே போற்றி. ஓம் சிந்தனைக்கினியாய் போற்றி. ஓம் வந்தனையாண்டாய் போற்றி. ஓம் எங்கள் பெருமாள் போற்றி. ஓம் இமையோர் தலைவா போற்றி. ஓம் சங்கு சக்கரத்தாய் போற்றி. ஓம் மங்கை மன்னன் மனத்தாய் போற்றி. ஓம் வேதியர் வாழ்வே போற்றி. ஓம் வெங்கடத்துறைவா போற்றி. ஓம் நந்தா விளக்கே போற்றி. ஓம் நாள்தோல் அமுதே போற்றி. ஓம் ஆயிர்தம் கொழுந்தே போற்றி. ஓம் ஆழ்வார்க்குழியார் போற்றி. ஓம் நாமம் ஆயிரம் உடையாய் போற்றி. ஓம் வாமதேவனுக்கு அருணாய் போற்றி. ஓம் மூவா முதல்வா போற்றி.
ஓம் தேவாதி தேவா போற்றி. ஓம் எட்டெழுத்திறைவா போற்றி. ஓம் எழில் ஞான சுடரே போற்றி. ஓம் வரவர முனிவாழ்வே போற்றி. ஓம் வட திருவருங்கா போற்றி. ஓம் ஏனமுன்னானாய் போற்றி. ஓம் தானவன் ஆங்கம் கிண்டாய் போற்றி. ஓம் கஞ்சனை கடிந்தாய் போற்றி. ஓம் நஞ்சரில் துயின்றாய் போற்றி. ஓம் மாவே போற்றி. ஓம் மாய பெருமானே போற்றி. ஓம் ஆலிலை துயன்றாய் போற்றி. ஓம் அருள்மாரி புகழே போற்றி. ஓம் வீண் மீதிருப்பாய் போற்றி. ஓம் மண் மீது உழல்வாய் போற்றி. ஓம் மலைமோல் நிற்பாய் போற்றி. ஓம் மாக்கடல் சேர்ப்பாய் போற்றி. ஓம் முன்னீர் வண்ணா போற்றி. ஓம் முழுதும் கரைந்துறைவாய் போற்றி. ஓம் கொற்றப்புள்ளுடையாய் போற்றி. ஓம் முற்ற இம்மண் அளந்தாய் போற்றி. ஓம் அனைத்துலகமுடையாய் போற்றி. ஓம் அரவிந்த லோசனா போற்றி. ஓம் மந்திர பொருளே போற்றி. ஓம் இந்திரனுக்கருள்வாய் போற்றி. ஓம் குரு பரம்பரை முதல்வே போற்றி. ஓம் விகனைசர் தொழும் தேவா போற்றி. ஓம் பின்னை மணாலா போற்றி. ஓம் என்னையாளுடையாய் போற்றி. ஓம் நலம் தரும் சொல்லே போற்றி. ஓம் நாராயண நம்பி போற்றி. ஓம் பிரகலாத பிரியனே போற்றி. ஓம் பிறவி பிணியார்ப்பாய் போற்றி. ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி. ஓம் ஏழு மாமுனிவர்க்கு அருளே போற்றி. ஓம் எமக்கூட விமானத்து இறைவா போற்றி. ஓம் ஆனையின் நெஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கச்சியுரகத்தாய் போற்றி. ஓம் வில்லியருத்தேவா போற்றி. ஓம் வீடனுக்கருள்வாய் போற்றி. ஓம் இனியாய் போற்றி. ஓம் இனிய பெயரினாய் போற்றி. ஓம் புனலரங்கா போற்றி. ஓம் அனலுறவே போற்றி. ஓம் புண்ணியா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி. ஓம் கோளரியே போற்றி. ஓம் சிந்தாமணி போற்றி. ஓம் சீரதரா போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மாமணி வண்ணா போற்றி.
ஓம் பொன்மலையாய் போற்றி. ஓம் பொன்வடிவே போற்றி. ஓம் பூந்தழை முடியாய் போற்றி. ஓம் பாண்டவர் கண்பா போற்றி. ஓம் குடந்தை கிடந்தாய் போற்றி. ஓம் தயரதன வாழ்வே போற்றி. ஓம் மதிக்கோள் விடுத்தாய் போற்றி. ஓம் மறையாய் விரிந்த விளக்கே போற்றி. ஓம் வல்லலே போற்றி. ஓம் வரம் அருள்வாய் போற்றி. ஓம் சுதாவல்லிநாதனே போற்றி. ஓம் சுந்தரத்தோளுடையாய் போற்றி. ஓம் பத்ராவியே போற்றி. ஓம் பக்தோசிதனே போற்றி. போற்றி போற்றி போற்றி.